பீமன் வலையொலியை தான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா காணொலியை முழுசா பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க. அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காக மூன்று நொடி. சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். rajagambeeran அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் வலையொலியில ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. இவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் அப்படின்னு அவர் வந்து அறிமுகம் செய்யறாங்க. இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து அரசியல் விமர்சகராக இருக்கிறதுக்கு இவருக்கு வந்து தகுதியே கிடையாது. இவரெல்லாம் ஏன்னு கூப்பிட்டு வச்சு பேசுறீங்கன்னா எனக்கு சுத்தமா புரியல. அந்த முழு காணொலியோட என்ன சொல்ற ஒரு எண்ணமே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா உம் ஒரு தவறான ஒரு சித்தரிப்பு, தவறான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதான் இதோட முழு காணொலியோட வேலையாக இருந்திருக்கு. இதை பாத்தீங்க அப்படின்னா உம் இவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கலந்துரையாடல்ல என்னமா வந்து அந்த கட்டமைப்பு வைக்கிறாங்க பாருங்க. ஆஹ் சீமான் தலையில் இடியை இறக்கிய தம்பிகள், உம் மண்ணை கவ்விய மாநாடு, இப்படிலாம் வந்து யூடியூப்ல தமிழ் வச்சு இவங்க ரெண்டு பேரும் கலந்து பேசிக்கிறாங்க. அதாவது இந்த பூனை கண்ணை மூடிக்கிடுச்சுன்னா உலகம் இருண்டுருச்சுன்னு நினைச்சுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நினைச்சிட்டாங்க போல அந்த நெறியாளரும் நம்ம rajagambeeran அண்ணன் அவர்களும் சேர்ந்து. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா உம் எதனால வந்து நாம் தமிழர் கட்சி மாநாட்டுக்கு அந்த இடம் நடந்த நிகழ்வுக்கு வந்து கூட்டம் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. யோ, என்னத்த சொல்ல, தூங்கிட்டு இருந்தீங்களா இல்ல வேற ஏதாச்சும் கட்சியை பத்தி பேசணும்னு நினைச்சிட்டு நீங்க பாட்டுக்கு பொஸ்துன்னு நாம் தமிழர் கட்சின்னு தவறா பேசிட்டீங்களா அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. அந்த காணொலிய கீழே பாத்தீங்கன்னா அது இருக்கக்கூடிய கருத்து இருக்கு இல்லையா, அதுல எல்லாருமே கழுவி கழுவி ஊத்துறாங்க. யார? அந்த நெறியாளரையும் சரி, நம்ம ராஜகம்பீரனையும் சரி. அதாவது ஒரு பொய் சொல்லலாம், அதுக்காக இப்படி என்ன சொல்றது, அது நல்ல ஒரு டைலாக் இருக்கும், கவர்மெண்ட் என்ன டைலாக் கூட ஒண்ணு இருக்கு, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அதனால நம்புற மாதிரி பொய் சொல்லணும் இல்லையா. நாங்க கண்கூடா பாக்குறோம் எத்தனை நாம் தமிழர் தம்பிகள் உறவுகள் வந்து இங்க இருந்து கிளம்பி போய் எத்தனை வாகனங்கள் அங்க எவ்வளவு தம்பிகள் அங்க வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கண்கூடா நாங்க வந்து பாக்குறோம். இப்படி ஒரு தவறான ஒரு சித்தரிப்பை வைக்கிறதுக்காக நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஒரு வலைவலி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமா இருக்கக்கூடிய நாங்கள்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்போம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு வைக்கிறோம்ல செக்கு அப்படின்னு தான் இந்த காணொலி பதிவு பண்றேன். அவர்கள் கேட்ட, அவர்கள் கலந்து பேசின ஒரு சில விஷயங்கள் வந்து ஆக்கப்பூர்வமாகவும் சிந்தனை பூர்வமாகவும் நம்ம வந்து கொஞ்சம் தெளிவா பேசலாம் அப்படிங்கிறதான் இந்த காணொலியோட ஒரு குறிக்கோள். அவர்கள் பேசியதுல ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சின்ன சின்ன கருத்தாக்கம் எடுத்து வச்சிருக்கேன், அதை பார்த்தே கொஞ்சம் சொல்றேன். பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் முதலில் அவங்க பேசின ஆரம்பிச்சிருந்து நம்ம வந்து பார்க்கலாம். திமுக ஈழப்படுகொலை அந்த இரண்டு விஷயத்தை பத்தி பேசும் பொழுது அப்போ இருந்த மத்திய அரசுல இருந்த காங்கிரஸ், மாநில அரசுல இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா எடுத்த ஒரு போர் முடிவின் காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கட்சியில் இருக்கிறவங்க வந்து அவங்களால எதுவுமே செய்ய முடியல. அதனால காங்கிரஸ் செஞ்ச தவறுக்கு திமுக பழியை ஏத்துக்க வேண்டியது ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து அண்ணன் சொல்லியிருந்தாரு. சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல காங்கிரஸ் செய்த தவறு திமுக அதை பழி ஏற்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் ஏன் இந்த பதினாறு வருஷ காலகட்டத்துல திமுக ஆட்சியில இருக்கும் பொழுது இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கல, ஒரு அனுதாப செய்தி எதுவுமே போடல, ஏன் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு முன்னெடுப்பு எடுக்கல? நாங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சோம், மத்திய அரசுல இருந்த காங்கிரஸ் அதை பத்தி எதுவுமே காது கொடுத்து கேட்கல, ஆனாலும் ஒரு ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு சோக நிகழ்வை முன்னெடுத்திருக்கலாம் அல்லவா? கண்டுக்கவே இல்லையே, இப்படி ஒன்று நடந்ததுக்கான அறிகுறியே இல்லையே. அப்ப குற்றவாளி தானே? யோசிக்கிற விஷயம் தானே. ராஜகம்பீரன் அவர்களே, என்னது இது? மீசை இருந்தா கூட கம்பீரமா இருக்குன்னு சொல்லலாம், கொய்யால அதையும் வலிச்சுட்டு வந்துட்டீரு. என்னத்த சொல்ல, இந்த உலகத்துலதான் இருக்கீங்களா இல்ல வேற எங்கேயாச்சும்? காசை வாங்கிட்டா என்னத்தை வேணாலும் பேசுறதானா? இப்ப நீங்க பேசக்கூடிய ஒரு சில கருத்துக்கள் வந்து ஒன்றரை லட்சத்துக்கு மேல கொன்னு குவிக்கப்பட்ட அத்தனை உயிர்களையும் கொச்சப்படுத்துவதற்கு சமம் இந்த மாதிரி ஒரு பொது இடத்துல வந்து உட்காந்து இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி பேசுறாங்க. நான் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் உங்களுக்கு வந்து கருத்தியல் ரீதியாக உங்களை எதிர்ப்பார்கள். அடுத்து அந்த நிகழ்வு நடந்தப்ப, அந்த படுகொலை நடந்த டைம் நேரத்துல அதை நிறுத்துவதற்கான உண்ணாவிரதம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு நேரம் கலைஞர் அவர்கள் இருந்தாரு தெரியுமா? நான் கேள்விப்படுறது வரைக்கும் இரண்டே மணி நேரம், இரண்டே மணி நேரம் போர் நிறுத்துவதாக கூறிவிட்டார்கள் அப்படின்னு சொன்னதுனாலதான் குடிகளுக்குள்ள பதுங்கி இருந்தவர்கள் செய்தி கேட்டதுக்கு பிறகும் வெளியில வந்து ஒன்னாக கூடியிருந்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு எப்படி அவர்கள் மேல் குண்டு பாய்ந்தது? இது துரோகம் இல்லையா? சும்மா பேசுறதுக்கு ஏதாச்சும் பேசுறதுதானா? கோவம் கோவமா வருது, வார்த்தைகள் விட்டுறக்கூடாதுன்னு பாக்குறேன். ஓகே, அடுத்த கேள்வி வந்து நெறியாளர் கேட்டிருக்காரு, நாம் தமிழர் கட்சியை வந்து உம் தொடர்ந்து யாருமே பயணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து ராஜகம்பீரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்பி வந்தவர்களை பணத்தை மட்டும் கரைத்து விட்டு அவர்களுக்கு வேற எதுவுமே கொடுக்கவில்லை. சீமான் அவர்கள் நிர்வாகம் கட்டமைக்கவில்லை, நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கக்கூடாது என்று குறிக்கோளுடன் இருக்கிறார். முக்கியமான பேச்சாளர்கள் வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அடுத்து வந்து பேசியிருக்காங்க. அதாவது சீமான் அவர்களை நம்பி வந்தவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து முழுக்க முழுக்க அவர் பேசிய தமிழ் தேசியம் அரசியலை பற்றி தான், அதை நம்பித்தான். எனக்கு தெரிஞ்ச ராஜகம்பீரன் அண்ணா என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, சீமானாலதான் நாம் தமிழர் கட்சியில் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஐயோ, அப்பெல்லாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில நாங்கள் எல்லாம் பயணிக்கிறதுனாலதான் சீமான் இருக்கிறார்.
இப்பவும் அவர் என்ன கொள்கைக்கு சொன்னாரோ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால அந்த கொள்கையை விட்டு அவர் இப்ப விலகினார்னா எந்த நாம் தமிழர் பயனாளிகளும் சீமான் கூட இருக்க மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களால் கட்டமைக்கப்பட்ட கட்சி. சீமான் அவர்கள் அவருடைய கைப்பிடியில இல்லை. நாளைக்கு தமிழ் தேசியத்தை விட்டு நாளைக்கு பிஜேபி கூடயோ இல்ல காங்கிரஸ் கூடயோ இல்ல நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி எங்கேயாச்சும் கூட்டணிக்கு போயிட்டாருன்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த கூட்டணி சீமான் மட்டும்தான் இருப்பாரே தவிர எந்த தம்பியும் உள்ள இருக்க மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உணர்வாளராக இருக்கக்கூடிய அனைவரும் உணர்வு பூர்வமாக உள்ள இருக்கிறோமே தவிர வருமான ரீதியாக இல்லை. எங்களுக்கு சம்பாதிக்க தொழில் இருக்கு. அரசியல் என்பது நாங்க சம்பாதிக்கிறதுக்காக வந்த காலம் அல்ல. நாங்கள் இப்ப இருக்கக்கூடிய தமிழ் தமிழ் தேசியத்தை மீட்டெடுப்பதற்காக வந்த போராளிகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்க தான் பார்த்து இப்ப இப்ப அண்மையில கூடங்க நீங்க வந்து உங்க கடைக்கு பேர் வந்து ரெயின்போ அப்படின்னு இருந்தது அப்படின்னா நீங்க ரெயின்போ ரே இ என் போ அப்படின்னு நீங்க வந்து தமிழ் எழுத்துல ஆங்கிலத்துல எழுதிக்கலாங்கிறத யார் சொல்றா? முதலமைச்சர் சொல்றாரு. தமிழை காக்க வந்த முதலமைச்சரா? இப்படிதான் தமிழ் வந்து எழுதணுமா ஐயா? ரெயின்போன்னு ஆங்கிலத்துல இருந்தா அதை வந்து வானவில் அப்படிங்கிறத மொழியாக்கம் செய்யறது நல்லது அப்படிங்கிறத வந்து இதே சீமான் அவர்கள் எடுத்து எதிர்த்து பேசியிருக்கிறார். இப்ப சொல்லுங்க, யார தமிழை வளர்க்க வந்தாரு? தயவு செய்து தூக்கத்தை வந்து எந்திரிங்க. கோமால இருந்தா கூட ஒரு மருத்துவம் பண்ணலாம். ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிற உங்களை மாதிரி ஏன் உங்களுக்கு எப்படி உங்களாம் அரசியல் விமர்சனம் சொல்றாங்க? ஐயோ கடவுளே, சினிமா படத்தை வந்துட்டு ஒரு சொன்னா கூட பரவாயில்ல, கடுப்பாகுது. ஓகே, பேச்சாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து வெளியேறாங்க நாம் தமிழர் கட்சியை விட்டு அப்படின்னா. ஷோ, வெளியே போன பேச்சாளர்கள் எல்லாத்துக்குமே மேடை கொடுத்து இடம் கொடுத்து இவங்க எல்லாத்தையுமே அடையாளம் காட்டுனது இதே சீமான் தான். புரியுதுங்களா? இப்ப காளியம்மா அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியே போகும்போது கூட அவங்க எழுதி கொடுத்துட்டு போனது என்னன்னு பாத்தீங்கன்னா, கனத்த இதயத்துடன் நான் வந்து இந்த கட்சியை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான காரணங்கள் பல இருக்கலாம். ஆனால் வெளியில போய் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து எப்படி ஒரு துரோக செயல் செஞ்சாரோ அதே மாதிரி வந்து காளியம்மா கவனம் செய்யல. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்களும் பாத்தீங்கன்னா வெளியே போனாலும் தமிழ் தேச ஆதரவாளர்களே. அதுதான் ரொம்ப ரொம்ப பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. அப்படி தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் ராஜீவ்காந்தி எப்படி தமிழ் தேசியத்துக்கு துரோகம் செஞ்ச திராவிட கட்சியோட போய் இணைஞ்சு கொண்டு இருக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு கல்யாண சுந்தரம் மற்றும் காளியம்மாக்காவை கூட ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சுக்கலாம். ஆனா ராஜீவ்காந்தி எல்லாம் கிரீன் துரோகி, அப்படி அதாவது பச்சை துரோகி அப்படிதான் சொல்லணும். அடுத்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து உண்மையான புரட்சிகரமான தத்துவம் பேசவில்லை, தலைவராக நடிக்கிறார். அவருக்கு வந்து தலைமை பண்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பா இருபத்தி நாலு மணி நேரமும் சீமான் கூடயே நம்ம ராஜகம்பீரன் தான் டிராவல் பண்ணிட்டே இருந்தார். உம் உண்மையான புரட்சிகரமான தத்துவத்தை பேசவில்லை என்றால் இது வரைக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களித்துக் கொண்டிருந்த நாங்கள் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றி வாக்களிக்க வேண்டும்? இருநூறு ரூபா கொடுத்தாங்களா? குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்தாங்களா? ம் இல்ல துட்டு அள்ளி அடியை வண்டி வண்டி அனுப்பிச்சு விட்டாங்களா? அதெல்லாம் வேணான்ட்டு தயா வந்து நாம் தமிழர் ஓட்டு போட்டிருக்கோம். புரியுதுங்களா? நாங்க வந்து நாம் தமிழ்ல இருந்தா எங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கிடைக்கும், ஆயிரம் கிடைக்கும். நீ ஒரு கூட்டத்துக்கு போகணும் ஒரு ஐ ஒரு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும், சோறு கிடைக்கும், கஞ்சி. அப்படி இல்லை. எங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு உழைப்பு இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஒரு நாளைக்கு ஒரு எட்டுல இருந்து பத்து மணி நேரம் வேலை செய்யணும்னா ஒரு ஒன்றுல இருந்து ரெண்டு மணி நேரத்தை ஒதுக்கி நாம் தமிழர் தமிழ் தமிழ் தேசியம் அதோடைய வளர்ச்சிக்காக எங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நாங்கள் வந்து எங்களுடைய முயற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய முக்காவாசி பேர் யாருமே முழு நேரம் அரசியல் செஞ்சு அரசியலை வருமானமாக பயன்படுத்துபவர்கள் இல்லை. தன்னுடைய வருமானத்தில் ஒரு பங்கை கொடுத்து இந்த கட்சியை வளர்ப்பவர்கள். நாங்க காசு கொடுத்து வளர்க்குறோம், எங்களுக்கு வலிக்கும், எங்களுக்கு எரியணும், உங்களுக்கு ஏன் உள்ள வந்து அப்படியே குமட்டுதுங்கிறது தெரியல. யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குல்ல, வயிறு எரியுதுல்ல அவருக்கு. ஓகே, அடுத்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, சீமான் அவர்களுக்கு வந்து தலைமை பண்பு கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காரு. என்ன தலைமை பண்பு கிடையாது நீங்க நினைக்கிறீங்க? ஒத்த மனுஷனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நின்று ஒரு மனுஷன் இன்னைக்கு முப்பது லட்சம் வாக்கா மாறி எத்தனை இளைஞர்கள் அவர் பின்னால ஃபாலோ பண்ண வச்சிருக்காரு. உம் இதுதான் தலைமை பண்பு இல்லாத ஒரு விஷயமா? உம் எப்பேற்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் அது தவறு என்று நினைத்தால் அது யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் தவறுன்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியம் சீமான் அவர்களுக்கு தானே இருக்கு. வேற யாரு கேட்டா? எட்டு வழிச்சாலை எதிர்த்தது யாரு? டங்ஸ்டன் சுரங்கத்தை பத்தி எதிர்த்தது யாரு? ஸ்டெர்லைட் பிரச்சனை வரும்போது அதை எதிர்த்தது யாரு? இன்னும் எத்தனை வேணும் உங்களுக்கு? அதாவது இந்த வக்ஃபு மசோதா அதை பத்தி வரும்போது அதை எதிர்த்து பண்ணது யாரு? சும்மா ஏதாச்சும் ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கிறது. உம் அடுத்து இல்ல, எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு அனுபவம் இருக்கு. எங்களுடைய பழக்கத்திலேயோ ஒருத்தர் வந்து ஒரு சில தவறுகளை செய்து விட்டார் அப்படிங்கிறதுனால யாருமே கேட்காம பாரபட்சம் பார்க்காம அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நாங்கள் நேரிலேயே பார்த்திருக்கோம். அதாவது செய்தியில வந்த கட்சியிலிருந்து நீங்கினவங்க தான் நீங்க பார்த்திருக்கீங்க. ஆனா கட்சியே நீக்கினவர்கள் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய கலைகள் இங்க எடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு, தெரிய மாட்டேங்குதுல்ல. இதை தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? இருக்கலாம். பெரியாரை பேசிதான் அரசியல் எடுத்தார் சீமான் அவர்கள். வந்து பெரியாரை பத்தி பேசிதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசியலை வந்து வளர்ந்தார் அப்படிங்கிறாங்க. சீமான் அவர்கள் பெரியாரின் சிந்தனைக்கு எதிர்ப்பானவர் அல்ல. சீமான் அவர்கள் தமிழ் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவானவர். பெரியார் மட்டும்தான் எல்லாமே செஞ்சாருன்னு அவர் சொல்லவே இல்லை. பெரியாரும் செய்தார். புரட்சி, பெண்கள் முன்னேற்றத்துக்கான புரட்சியில் சீமானும் ஐ மீன் பெரியாரும் பங்கேற்றார். அதான் சொல்ல வர்றார். பெரியார் மட்டும்தான் அப்படின்னு அவர் சொல்லவில்லை. இது நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி காலப்போக்கில் போகும்போது எந்த அளவுக்கு பெரியாரை பத்தி அவர் சீமான் அவர்கள் தெரிஞ்சிருந்தாரோ அதே மாதிரி அவர் செய்த தவறுகளையும் தெரிந்த காலங்கள் வரும் பொழுது தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழிக்கு எதிராக இருந்தார், தமிழர்களுக்கு எதிராக இருந்தார் அப்படிங்கிறதுனால சீமான் அவர்கள் பெரியாரை எதிர்க்கிறார். தமிழ் நீசபாச, தமிழ் அப்படிங்கிறது வந்து ஒரு காட்டுமிராண்டி மொழி, தமிழ் எல்லாம் வீட்டுல பேசாதீங்க, ஆங்கிலம் பேசுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் சொன்ன பெரியாரைத்தான் சீமான் அவர்கள் எதிர்க்கிறாரே தவிர, இன்னமும் பெரியார் அவர்கள் அவர்கள் செய்த மாற்றம் புரட்சிகளுக்கு அவர் அளித்த பங்கை சீமான் அவர்கள் ஏற்கிறார். ஆனால் பெரியார் மட்டும்தான் செய்தார் அப்படின்னு கட்டமைக்கிறீங்கல்ல, அதைத்தான் அவர் ஏற்க மறுக்கிறார். இதை கூட தெளிவா சொல்ல வேண்டியதா இருக்கு. நீங்களும் சினிமா விமர்சகராச்சே, அப்ப சினிமா விமர்சனம் பண்ண வேண்டியதுதானே? அரசியல் விமர்சனம் பண்றதுக்கு நீங்க எந்த கட்சியில இருந்தீரு? எந்த கட்சியில கற்பனை செஞ்சீரு? உம் ஒண்ணுமில்ல, சும்மா ஆஹ் பைசா கிடைக்கிறதுக்காக வந்து ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டு போறது. இனவெறி தமிழ், தமிழ் என்னும் ஒரு இனவெறியை உருவாக்குகிறார் அப்படிங்கிறார். இனவெறி இல்லைன்னு பாசம்.
என் கூட பிறந்த தம்பி அப்படின்னா அவனை ஏதாச்சும் சொன்னா நம்பி நிற்பேன்ல. அதே மாதிரி எங்க அக்காவா இருக்கட்டும், எங்க மாமாவா இருக்கட்டும், எங்க தம்பியா இருக்கட்டும், என் சொந்த பந்தத்துக்குள்ள இருக்கும் பொழுது இதே கான்செப்ட் தானே உலக அளவே பரவி இருக்கு. இந்தியா ஒருத்தன் போர் செய்ய வரான், அங்க போய் நின்றுக்கிட்டு இந்தியாவை நான் காப்பாற்ற போறேன் அப்படின்னு ஒருத்தன் நிக்கிறான் அப்படின்னா அது இந்தியா மேல இருக்கக்கூடிய பற்றுன்னு சொல்லுவீங்களா, இல்ல இந்தியா மேல இருக்கக்கூடிய இனவெறின்னு சொல்லுவீங்களா? உங்களுக்கு ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுக்குள்ள ஒருத்தன் திருட வரான், அவன் திருட வரான், உங்களை தாக்கிட்டு திருட வரான் அப்படின்னா அவனை பார்த்துட்டு இல்ல இல்ல இது என்னுடைய வீடு, இதுக்கு இங்க வரக்கூடாது அப்படின்னு எதிர்க்காம ஓரமா நின்றுக்கிட்டு போங்க சார் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்போ ஒரு எதிர்க்கும் ஒரு குணம் இருக்குல்ல, நமக்கு சொந்தமான ஒரு பொருளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை தனி மனிதனுக்கு இருக்குல்ல. அதே மாதிரி எனக்கு தேவையான ஒரு மொழிக்கு ஒரு ஆபத்துங்கிறப்போ அந்த மொழியை பாதுகாப்பதும், என்னுடைய நிலத்துக்கு ஒரு பாதுகாப்புங்கிறப்போ அந்த நிலத்தை பாதுகாப்பதும், இயற்கை வளத்துக்கு ஒரு ஆபத்துங்கிறப்போ அதை வந்து பாதுகாப்பதும், இப்படிங்கிறது எல்லாமே எங்க தேசத்துல இருக்கும்போது நாங்க செய்யாம யார் செய்வாங்கிற ஒரு கேள்வி உள்ள வருது இல்ல, யோசிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி பெரியாரை எதிர்த்து பேசக்கூடிய இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு வந்து மறைமுகமாக கூட்டணி கொடுத்து அவர் வந்து செய்து கொண்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. பெரியாரை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு கொள்கை வந்து பாஜகவோடது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பாஜக வந்து பெரியாரை எதிர்க்கணுங்கிற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து ஆன்மீகம், இதை ஆன்மீகம் தாண்டி அவங்க வந்து மதம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. பெரியாரின் தமிழ் தமிழர்கள் அவர்களுக்கு எதிரான கொள்கைகள் தான் சீமான் அவர்கள் எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக சீமான் அவர்களிடம் வந்து சொல்லாற்றல் இருக்கு, செயலாற்றல் இல்லை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. எப்போ எத்தனை செயலாற்றல் இருக்கு தெரியுமா? எத்தனை பாசறைகள் இருக்கு தெரியுமா? மீனவர் பாசறையிலிருந்து, மாணவர் பாசறையிலிருந்து, தமிழ் ஆதரத்த சுற்றுப்புற சூழல் பாசறை அப்படின்னு சொல்லி, இளைஞர்கள் பாசறைன்னு சொல்லி, முன்னாள் இராணுவ பாசறைன்னு சொல்லிட்டு ஒரு தனியார் அரசாங்கமே நடத்துற அளவுக்கு அதுக்கான கட்டமைப்பு வந்து இருக்கு. நாம் தமிழருங்கிற ஒரு செயலி இருக்கு. அதுக்குள்ள போனா அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நீங்களா கட்சியில இல்லையே, உங்களுக்கு எப்படி தெரியும்? அதே மாதிரி பெரியாரை பத்தி தனிப்பட்ட நிறைய அவதூறுகள் பேசியும், அதே மாதிரி தனிப்பட்ட முறையில முயற்சி செஞ்சும் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் ஏன் சீமானை வந்து இன்னும் கைது செய்யலை அப்படிங்கிறப்ப இதுக்கு பின்னால் என்ன பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு வந்து நம்ம rajagambeeran அவர்கள் சொல்லியிருக்காரு, இதுக்கு பின்னால பாஜகங்கிற ஒரு பவர் இருக்கு அப்படிங்கிறார். இல்லைங்க, உங்க அறியாமையை நான் கேட்கிறேன். சீமான் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி என்பது பாஜக எனும் சக்தி கிடையாது, சட்டம், நீதித்துறை. ஏனென்றால் அவர் முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பிரச்சனைனா அவர் வந்து நீதித்துறைக்கு போய் தான் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அதை வாதாடி ஜெயிக்கிறார். நீதித்துறை தான் சீமான் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம். பெரிய சீக்கிரத்தை நான் வெளியே சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு சீமான் அவர்கள் எப்பேற்பட்ட குற்றச்சாட்டு மேல வைக்கப்பட்டாலும், அவர் மேல எந்த மாதிரி ஒரு குற்றம் வைக்கப்பட்டாலும், நீ கேஸ் போட்டு நான் பாத்துக்கிறேன்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, சட்ட ரீதியாக அவர் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சட்ட ரீதியாக தண்டிக்கப்பட முடியாது. ஏனென்றால் சட்டம் சொல்கிறது, சட்டத்தை மதித்து தான் இங்க நடவடிக்கைகள் நடக்குது. எங்க ஊர்ல நடக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை கூட நாங்க சட்டத்தை மதித்து அனுமதியோடு தான் செய்கிறோம். அதனால எங்களை பாதுகாக்கக்கூடியது, நாங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் என்று பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னா சட்டம்.
சட்டத்தை மீறி செஞ்சா நாங்களும் மாட்டிக்கிறோம். அதனால சட்டத்தை மீறி இங்க எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நீதி தாமதமாகலாம், நிராகரிக்கப்படாது. அதுதான் உண்மை. கடைசியாக வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம், எங்கப்பா நாம் தமிழர் கட்சி சார்பாக நடத்தப்பட்ட அந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம், அவங்களா பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எனக்கு தெரியல எந்த கட்சி கூட்டம் தான் நடத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அங்கேயே உட்கார்ந்துருந்துச்சு. என்னதான். அதனால முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு சக்தி வந்து பயங்கரமாக வளர்ந்து கொண்டு வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி. இதை பத்தி தெரியாம புரியாம பேசக்கூடியவங்க நிறைய பேர் உட்கார்ந்து தவறான விஷயத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நாம் நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய முயற்சி அனைத்தையுமேவும் ஆக்கப்பூர்வமான திசையில் செலுத்தி சட்ட ரீதியான போராட்டம் மற்றும் நடவடிக்கைகளை எடுத்து அதிகாரத்தை நாம் கைப்பற்றுவோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் திரைப்படத்தில் சொல்லும் போதும் சரி, இப்பொழுது அரசியல் களத்தில் சொல்லும் போதும் சரி, அதிகாரம் மிக வலிமையானது, அதை கைப்பற்றிவிட்டால் அனைத்தும் எளிமையானது என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் வார்த்தைக்கு இணங்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து முயற்சி செய்வோம். நன்றி. உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே தெரியப்படுத்துங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம். வணக்கம்.